மகளே, ஒரு ரெண்டுலேருந்து மூணு வருஷத்துக்கு முன்னாடி போய் மார்க்கெட்டை பார்த்தோம் அப்படின்னா ஸ்போர்ட்ஸ், அதாவது நேக்கட் ஸ்போர்ட்ஸு, ஃபேர் ஸ்போர்ட்ஸு, இல்லை டூரர்ஸ், ஸ்போர்ட்ஸ் டூரர்ஸ், இந்த மாதிரி பைக்ஸ் தான் மக்கள் நிறைய பேர் விரும்பி வாங்கிட்டு இருந்தாங்க. பட் அந்த டைமில் ஒரு இம்பாக்ட் அட்வென்ச்சர் பைக்ஸை மக்கள் வாங்க விரும்ப ஆரம்பிச்சாங்க. Because அஃபோர்டபுளான ப்ரைஸில், டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலிங்கில், அதிகமான கேப்பபிலிட்டிஸோட அட்வென்ச்சர் பைக்ஸ் கிடச்சிச்சு. ஸோ அதுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டுவல் ஸ்போர்ட்னு சொல்லி ஒரு செக்மெண்ட் கிரியேட் ஆயிருக்கு இந்தியாவில். இது வரைக்கும் ரோட் லீகல் கிடையாது டுவல் ஸ்போர்ட்ஸ். இப்போ புதுசாக ரோட் லீகல் பண்ணி already Kawasaki K L X two thirty launch பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ கேடிஎம் வந்து அவங்களோட என்டியூரோ த்ரீ நைன்டி ஆர்ன்ற ஒரு motorcycle, it's not a complete Enduro, என்டியூரோன்ற நேமை யூஸ் பண்ணி அதுக்கேற்ற டைனமிக்ஸில் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு ஆஃப் ரோடர் மாதிரி இருக்கும், நீங்கள் பார்க்கலாம். அப்படியே ஒரு ஆஃப் ரோடர், ஒரு ட்ரையல் பைக், ஒரு என்டியூரோ பேஸ்டு பைக்காக இருக்கும். பட் இது ஒரு டியூவல் ஸ்போர்ட் பைக். டுவல் ஸ்போர்ட்னா என்ன அண்ட் இந்த பைக் எந்தெந்த இடத்துலலாம் யூஸ் பண்ணலாம், யார் யாருக்கெல்லாம் சூட்டபுளாக இருக்குன்றதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாமா? வாங்க.
Facing it all, fearless.
Special thanks to R K Motors K T M Madurai. உங்களுக்கு இந்த என்டியூரோ த்ரீ நைன்டி பற்றியோ இல்லை கேடிஎம் பைக்ஸ் பற்றி என்கொயரி அப்படின்னா அவங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட காண்டாக்ட் ஸ்க்ரீன்லேயே வரும், டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், செக் பண்ணி பாருங்க. மகளே, நம்ம கூட கேடிஎம்மோட என்டியூரோ த்ரீ நைன்டி ஆர் இருக்கு. இது த்ரீ நைன்டின்னு சொன்னே கண்டிப்பாக நமக்கு தெரியும், இது த்ரீ நைன்ட்டியோட சிப்ளிங் தான். ஆல்ரெடி நேக்கட் ஸ்போர்ட்ஸாக டியூக் த்ரீ நைன்டி இருக்கு, ஃபேட் ஸ்போர்ட்ஸாக ஆர்சி த்ரீ நைன்டி இருக்கு, அட்வென்ச்சர் டூரராக நமக்கு த்ரீ நைன்டி எக்ஸ் எஸ் இருக்கு. அண்ட் இப்போ டுவல் ஸ்போர்ட் மோட்டார் சைக்கிளாக என்டியூரோ லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மோட்டார் சைக்கிள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இது டுவல் ஸ்போர்ட்னு சொல்லியிருந்தேன். டுவல் ஸ்போர்ட்டுக்கான டிசைன் கிடைச்சிருக்கா அப்படின்றதா முக்கியம். ஃபர்ஸ்ட் இந்த ஹெட்லாம்ப், இந்த ஹெட்லாம்ப் வந்து சிங்கிள் ஹெட்லாம்பாக கொடுத்துருக்காங்க, சின்னதாக இருக்கு. பட் எல்இடி எலிமெண்ட்ஸை வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த ஹெட்லாம்பை டாப் ஆங்கிள்லேருந்து பார்க்கும்போது பழைய டியூக் சீரிஸோட ஹெட்லாம்பை பார்க்க முடியுது. இன்னும் கொஞ்சம் லென்த்தாக இருந்தால் பழைய டியூக் சீரிஸோட ஹெட்லாம்ப் தான். நான் ஒரு வியூவில் பார்த்தேன், அதனால சொல்கிறேன். அந்த வியூ நீங்களும் பாருங்க, அது அப்படி தான் இருக்கான்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. கேடிஎம்மோட பேட்ஜ், நம்பர் பிளேட் ஹோல்டர் வந்துருது. எல்இடி டர்ன் பிளிங்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே ஹெட்லைட் கவுலிங் ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க. அந்த என்டியூரோ நேச்சர், அந்த ட்ரையல் பைக் ஒரு நேச்சர். கேடிஎம் வந்து நிறைய டைம் தர்கார் ரேலியில் சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்காங்க because of their motorcycle capability. அவங்களோட மோட்டார் சைக்கிள் பயங்கர கேப்பபிளாக இருக்குது. லாங் ரன், அதாவது அன்ஸ்டாப்பபிள் ரைட்ஸ்க்குலாம் கூட பயங்கரமாக அடாப்ட் ஆகக்கூடிய ஒரு மோட்டார் சைக்கிளாக கேடிஎம் இருந்துட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் அட்வென்ச்சர் ஃபெண்டர்ஸ், கேடிஎம் அட்வென்ச்சரில் இருக்க மாதிரி ஃபெண்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. Because dual sport அப்படின்னா நீங்கள் வந்து ஆஃப் ரோடும் பண்ணலாம், ஸ்ட்ரீட்லேயும் யூஸ் பண்ணலாம், சிட்டிக்குள்ளே யூஸ் பண்ணலாம், ஹைவேஸில் யூஸ் பண்ணலாம். ஆனால் அதே மாதிரி hard core off roader. K T M வந்து இந்த மோட்டார் சைக்கிள் ஆஃப் ரோட் பெர்ஃபார்மன்ஸ்க்காண்டி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கேற்ற விஷயங்கள் என்ன இருக்கு, ஸ்ட்ரீட்ல யூஸ் பண்றதுக்கான விஷயங்கள் என்ன இருக்குன்றத பார்ப்போம். ஃப்ரண்ட் டபிள்யூபி அப்பெக்ஸ் சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. Two naught five M travel வந்துருது. And front twenty one inches spoke wheel, rear eighteen inches spoke wheel with Enduro base டயர்ஸை use பண்ணியிருக்காங்க. த்ரீ நைன்டி மோட்டாருக்கு இந்த டயர்ஸ் போதுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இது வந்து ஆல்ரெடி சொன்னேன் டுவல் ஸ்போர்ட். ஸோ நான் ஹைவேல இப்போ ஒரு எயிட்டி ப்ளஸ் க்ரூஸ் பண்ணும்போது லைட்டாக எப்படி இருக்குது ஸ்டெபிலிட்டின்றக்காண்டி ஷேக் பண்ணி பார்த்தேன். பட் அந்த ஸ்டெபிலிட்டி லெவல் பெட்டராக தான் இருந்துச்சு. One ten section tyres is more than enough for this motorcycle. Light வெயிட்டாக இருந்தாலும் அஜைலாக இருக்குது, நிம்பிளாக இருக்குது ஓட்டுறதுக்கு. அண்ட் ஃப்ரண்ட்ல வந்து ஸ்போக் வீல்ஸு, டியூப்லெஸ் டயர்ஸ் கொடுத்துருக்காங்க.
Two eighty two mm disc தான் கொடுத்துருக்காங்க. டுவல் சேனல் ஏபிஎஸ் வந்துருது, ஸ்விட்சபிள் ஏபிஎஸும் இருக்குது. அண்ட் இதில் உங்களுக்கு ரெண்டு ரைட் மோட்ஸ் இருக்குது, ஆஃப் ரோட் அண்ட் ஸ்ட்ரீட். ஸ்ட்ரீட்ல வேணும் அப்படின்னா உங்களுக்கு ட்ராக்ஷன், அதுக்கப்புறம் ஏபிஎஸ், குவிக் ஷிஃப்டர்ஸ் எல்லாமே ஆன் ஆகும். ஆஃப் ரோட் மோட் போட்டீங்கன்னா ட்ராக்ஷன் ஏபிஎஸ்லாம் ஆஃப் ஆயிரும், குவிக் ஷிஃப்டர்ஸ் ஆன்ல தான் இருக்கும். இதில் பை டைரக்ஷன் குவிக் ஷிஃப்டர்ஸ் இருக்கு அண்ட் ரைட் பை த்ராட்டில் கொடுத்துருக்காங்க. Nice modern and on date features and hardwares load பண்ணியிருக்காங்க. Adjustable clutch and brake levers and knuckle guard வந்துருது ஸ்டாக்லேயே. இது ஆரஞ்சு கலர் ஆப்ஷன். இந்த கலர் எப்படி இருக்குன்றத கமெண்ட்ஸ் சொல்லுங்க. ஆனால் அந்த டியூவல் ஸ்போர்ட்டுக்கான டிசைன் இந்த இடத்துல பார்க்க முடியுது. அந்த சீட் சிங்கிள் சீட் ஒரு ஸ்ட்ராப் கொடுத்துருக்காங்க. சீட் அகலம்லாம் கிடையாது. நம்ம ஆல்ரெடி கேஎல்எக்ஸ்ல பார்த்தோம், டுவல் ஸ்போர்ட்டுக்கு சீட் இப்படி தான் மேக்ஸிமம் வரும். ஸோ அந்த மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. த்ரீ நைன்ட்டியோட badge and split grab handle நல்லா அகலமாக கொடுத்துருக்காங்க. இந்த வைட்னஸ்க்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பில்லியன் உட்காந்தாங்க அப்படின்னா இந்த இடத்துல அவங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்லி இது அகலமாக கொடுத்துருக்காங்க. சீட் பெருசாக லென்த்தாக இல்லை, பட் இந்த பக்கத்தில் இருக்க ஸ்பேஸ் கொஞ்சம் லென்த்தாக இருக்குது. டெய்ல வந்து ஷார்ப்பாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. சைட் வியூவில் பாருங்க, இங்கே கேடிஎம்மோட பேட்ச். ஸோ இங்கே தான் என்டியூரோ ஆர்ன்ற பேட்ச் கொடுத்துருக்காங்க. And nine litres fuel tank capacity தான் வருது. இது வந்து டுவல் ஸ்போர்ட்னால நைன் லிட்டர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து டூரர்னு அவங்க மென்ஷன் பண்ணலை, இதை நீங்கள் டூரிங் வேணும்னா பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் நைன் லிட்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால இந்த நைன் லிட்டர்ஸ் இந்த செக்மெண்ட் ஆஃப் பைக்ஸ்க்கு போதுமானதாக தான் இருக்கும். அண்ட் இக்னிஷனை வந்து டேங்க் மேலே பிளேஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் ரியர் சஸ்பென்ஷனும் உங்களுக்கு அட்ஜஸ்டபிளாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இதை வந்து நீங்கள் டூல் வச்சு தான் பண்ணணும். சாஃப்ட் அண்ட் ஹார்ட் வந்து நீங்கள் டூல் வச்சு பண்ணிக்கலாம். அண்ட் ஃபுட் பெக்ஸ் வந்து ரைடருக்கு நல்ல அகலமான ஃபுட் பெக்ஸ், நல்லா ஒய்டாக இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. பிரேக் லீவர் ரக்கடாக கொடுத்துருக்காங்க. பட் அந்த சைடு இந்த கியர் லீவர் மட்டும் கொஞ்சம் முன்னாடி போயிருக்கு. நீங்கள் காலை முன்னாடி தள்ளி வச்சு ஷிஃப்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதோட ப்ளே கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணிக்கோங்க. ஆனால் அண்டர்பெல்லி ஸ்டாக் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங்கில் எக்ஸாஸ்ட் நோட் கேட்டோம், இப்பயும் கேட்போம். Because அந்த த்ரீ நைன்டி மோட்டார் இப்போ நிறைய ரெஃபைண்ட் ஆயிடுச்சு. பழைய கேடிஎம்மோட பீட் இல்லை, பட் ஸ்டில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மிட் அண்ட் டு டாப் எண்டில் வந்து அந்த சவுண்ட் வந்து கொஞ்சம் அக்ரஸிவாக ஆகுது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பைக்கில் நம்ம டிசைனை பற்றி நிறைய பார்த்தோம். இந்த பைக்கோட ஹாட், இந்த பைக்கோட engine three ninety nine C C, forty six B H P, thirty nine N M torque, single cylinder, liquid cooling system, assist slipper clutch, ஒய்டான radiators, ரெண்டு ஃபேன்ஸ் ஃபார் எக்ஸசிவான ஹீட்டை கம்மி பண்ணுறதுக்காண்டி அப்படி கொடுத்துருக்காங்க. ஓகே, இது வந்து சேம் த்ரீ நைன்ட்டியில் இருக்க இன்ஜின் தான். டியூக் த்ரீ நைன்ட்டியில் என்ன இன்ஜின் இருக்கோ அதே இன்ஜின் அப்படியே தான் கொடுத்துருக்காங்க. கம்ப்ரெஷனில் மட்டும் ஒரு சின்ன சேஞ்ச், ரொம்ப பெரிய சேஞ்ச் கிடையாது, பாயிண்ட்ஸில் தான் சேஞ்ச் கம்ப்ரெஷன்லையும். பட் இந்த இன்ஜின் வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். நான் பேப்பரை சொல்லிட்டேன், forty six B H P, thirty nine N M torque. Okay, Duke three ninety அக்ரஸிவாக இருக்குது. அதே அக்ரஸிவ்னஸ் இதில் இருக்குமானீங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. But initial range of power வந்து லீனியர் தான். மிட் ரேஞ்சில் அப்படியே பைட் ஆகும். குழந்தையா இருந்து வளர்ந்து பெரிய ஆளாகிற மாதிரி இந்த இன்ஜின் வந்து பர்ஃபார்ம் பண்ணும். Mid range and top end power வந்து மிருகம் மாதிரி இருக்கும்னு சொல்லலாம். அந்த four thousand to eight thousand வரைக்கும் அந்த ரேஞ்சில் பயங்கரமாக ஜென்ரேட் பண்ணுது. Up to ten thousand R P M fourth கியர்ல one thirty plus போச்சு, அதுக்கு மேலேயும் போகும். அந்த ஒன் தேர்ட்டி ப்ளஸ்ல போகும்போது கூட இந்த பைக்கோட வெயிட் கம்மி, டயர் சைஸ் சின்னது இருந்தாலும் ஸ்டெபிலிட்டி பெட்டராக இருந்துச்சு. Because of the power to weight ratio distribution தான் சொல்லணும். ஸோ ஃபோர்க்கோட சைஸ் இந்த ரேஞ்சுக்கு எப்படி கொடுக்கணுமோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த மிட் வெயிட் அண்டர்பெல்லி ஸ்டாக்காக கொடுத்து மிட் வெயிட்ல பிளேஸ் பண்ணது. இந்த எல்லா விஷயங்களும் கனெக்ட் ஆகி தான் அந்த டைனமிக்ஸ் கொஞ்சம் பெட்டராக கிடைக்குது, அந்த ரைட் குவாலிட்டி கொஞ்சம் பெட்டர் ஆகுது அப்படின்றத என்னோட கருத்து. ஸோ இந்த பைக் வந்து ஒரு டியூல் ஸ்போர்ட் பைக்குன்னு சொல்லியிருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி ஆஃப் ரோட் நீங்கள் பயங்கரமாக பண்ணணும்னா நல்ல கிரவுண்ட் கிளியரன்ஸ் வேணும். கீழே வந்து two fifty three mm ground clearance வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கிரவுண்ட் கிளியரன்ஸ் இந்த பைக்கை வச்சு ஆஃப் ரோட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி இந்த பைக்கோட travel two naught five mm travel வந்து அது ப்ராப்பர் என்டியூரோக்கான ட்ராவல் கிடையாது, பட் ப்ராப்பர் ஆஃப் ரோடுக்கான ட்ராவல்னு சொல்லலாம். ஓகே, அதனால இந்த சஸ்பென்ஷனோட ட்ராவல், கிரவுண்ட் கிளியரன்ஸ் அண்ட் பைக்கோட ஹைட்டு அண்ட் பைக்கோட off road features like switchable A B S and off road modes and light weightness, இது எல்லாமே வந்து இந்த பைக்கை வச்சு ஆஃப் ரோட் பண்ண முடியுன்றதை காமிக்குது. ஓகே, பட் லாங் க்ரூசிங் போகிறோம், சிட்டிக்குள்ளே ஓட்ட போகிறோம், அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்ப்போம். இந்த பைக்கோட வெயிட் நூற்றி எழுபத்தி ஏழு கிலோகிராம். ஸோ ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் அந்த வெயிட்டை ப்ராப்பராக டெரைவ் பண்ணியிருக்காங்கன்னு. ஒன் எயிட்டி கிலோகிராம்ஸ் கிட்ட இருக்குது. ஸோ அதனால் பெட்டராக இருக்கும். ரைடிங் போஸ்டர் பார்ப்போம். இங்கிரஸ் ஹைட்டு கூட தான், சைட் ஸ்டாண்டில் இருக்குது பைக்கு. பட் இந்த இடத்துல சேடல் லோவாக தான் இருக்குது, ப்ளே கொஞ்சம் தான் இருக்குது, ரொம்ப அதிகமான பிளேன்னு சொன்னால், பட் லென்த்து கூட. ஸோ அதனால் நீங்கள் காலை நல்லா தூக்கி போட்டு தான் ஏறணும். நான் ஜஸ்ட் நார்மலாக ட்ரை பண்ணுறேன். ஓகே, இது யூஸ்வலான ஸ்டைல். பட் அட்வென்ச்சர் பைக்ஸில் ஏறுறதுக்கான ஒரு ஸ்டைல் இருக்குது, இதுதான் அந்த ஸ்டைல். ஸோ இப்படி ஏறுனீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இறங்குறது not a deal. இறங்கும் போது நீங்கள் அப்படியே இறங்கலாம், இன் அண்ட் அவுட். இப்படி இறங்கும் போது எஃபோர்ட்டே போட மாட்டீங்க, ஏறுறதும் தெரியாது இறங்குறதும் தெரியாது. இப்படி ஆக்சஸ் பண்ணி பாருங்கள். பட் இப்படி ஆக்சஸ் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப காலை நீங்கள் ப்ரெஷர் போட்டு ஏறுற மாதிரி இருக்கும். இங்கிரஸ் is okay, not குட்னு சொல்ல முடியாது, because length கூட இருக்குல்ல. நீங்கள் அட்வென்ச்சர் பைக்ஸ்ல ஏறுற மாதிரி ஏறினீங்கன்னா it's good தான். ஸோ ரைடிங் போஸ்டரை பார்த்தீங்க அப்படின்னா ஹேண்டில் பாரை பற்றி பேசணும் அப்படின்னா ஹேண்டில் பார் வந்து டுவர்ட்ஸ் ரைடரை வர மாதிரி வருது, பட் வரல, சென்டரில் தான் பிளேஸ் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் ஒய்டான ஹேண்டில் பார் தான், பட் டர்னிங் ரேடியஸ் ஓகேவா இருக்கும், பயங்கரமாக இருக்கும்னு சொல்ல முடியாது. வெயிட் கம்மியாக இருக்கனால ஈஸியாக மேனேஜ் பண்ணிட முடியும். அண்ட் ரைடர் ட்ரையாங்கிள் நல்லா ஹைட்டான ஸ்டாண்ட்ஸ், ஒரு குதிரையில் உட்காந்து போகிற மாதிரி தான் இருக்குது. Because இந்த சீட்டோட positioning eight sixty mm saddle height கொடுத்துருக்காங்க. நான் ஃபைவ் பாயிண்ட் எயிட் ஃபீட், எனக்கு ரெண்டு ஃபுட்டுமே ஃப்ரண்ட் ஃபுட் மட்டும் தான் பேலன்ஸ் ஆகுது. நீங்கள் பார்க்கலாம், ஒரு சைடு ஃபுல்லாக பேலன்ஸ் பண்ணால் எனக்கு ஒரு சைடு கால் இப்படி இப்படி தான் இருக்கும். நீங்கள் பாருங்கள் கால் எப்படி இருக்குன்னு. ஸோ அதனால் உங்களால் வெயிட் பேலன்ஸ் பண்ண முடியுதா அப்படின்றத டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஃபைவ் பாயிண்ட் த்ரீ டு ஃபைவ்க்கு மேலே இந்த பைக்கை நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். ஃபைவ் ஃபீட்டாக இருக்கீங்க அப்படின்னா டெஸ்ட் பண்ணி பாருங்க வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா. அண்ட் ஸ்விட்சஸ் பார்த்தோம்னா ஏபிஎஸ் ஆன் ஆஃப் பண்ணுறதுக்கு இண்டிவிஜுவல் சுவிட்ச் ஈஸியாக டேப் பண்ணி ஆன் ஆஃப் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஜாய்ஸ்டிக் கொடுத்துருக்காங்க கிளஸ்டர் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு. ஸோ டியூவல் ஸ்போர்ட் பைக் வந்து எல்லாருக்குமே சூட்டபுளாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. ஸோ இந்த கேட்டகரி விரும்புகிற மக்களுக்கு தான் சூட்டபுளாக இருக்கும். ஸோ அதனால height, weight and handling, riding posture இதெல்லாம் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கா? அதையும் தாண்டி இந்த மாதிரி பைக்ஸை வாங்கி நீங்கள் ஃபீல் பண்ணி என்ஜாய் பண்ண நினைக்கிறீங்க அப்படின்னா ஹைட்டோ வெயிட்டோ உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணாது. இதான் என்னோட கருத்து. பட் இங்க்ரஸ் அண்ட் எக்ரஸ்க்குலாம் நீங்கள் அட்வென்ச்சர் பைக்ஸில் ஏறி இறங்குற மாதிரி ஏறி இறங்கணும். அதே மாதிரி ரைடர் ட்ரையாங்கிள் பெட்டராக இருக்குது. ஹைட் பேலன்சிங்கை மட்டும் நீங்கள் பார்த்து ஹேண்டில் பண்ணணும். இந்த பைக்கோட கிளஸ்டர் பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் ஆரஞ்சில் ஸ்டார்ட் ஆகி ரெடி டு ரேஸ் போய் உள்ள கிளஸ்டர் ஆக்சஸ் ஆகுது. ஃபைன், சின்ன கிளஸ்டர் தான், மினியேச்சர் மாதிரி இருக்குது. டென் தௌசண்ட் ஆர்பிஎம் வரைக்கும் இருக்குது. கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் வந்துருது, ஸ்பீடோமீட்டர், கீழே இண்டிகேஷன்ஸ், டைமு, மோடு எல்லாமே வந்துடுது. செட்டிங்ஸ் ஆக்சஸ் பண்ணுவோம். ரைட் ரைட்டில் போனோம் அப்படின்னா இப்போ ஸ்ட்ரீட் மோடில் இருக்குது. So traction on, A B S dual channel on, quick shifters plus is on, bidirectional quick shifters இருக்குது. அண்ட் ஆஃப் ரோட் போனீங்கன்னா traction off, rear channel A B S off ஆயிரும், குவிக் ஷிஃப்டர்ஸ் மட்டும் ஆன்ல இருக்கும். அதே மாதிரி ஸ்ட்ரீட் மோடையும் நீங்கள் கான்ஃபிகரேஷன் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ட்ராக்ஷன் வேணாம், குவிக் ஷிஃப்டர்ஸ் வேணாம் அப்படின்னா நீங்கள் அதை வந்து இது பண்ணிக்கலாம். இதை நீங்கள் ஆன் ஆஃப் பண்ணலாம். அதிலே உங்களுக்கு சூப்பராக விஷுவலைசேஷன்லாம் பெட்டராக இருக்குது. ஸோ நீங்கள் பாருங்கள், ஆன் ஆஃபு, அதுக்கப்புறம் டிஸ்பிளே மோடு வந்து இப்போ ஸ்டாண்டர்டில் இருக்குது. ரிடியூஸ் கொடுத்துட்டு வெளியே வந்தோம் அப்படின்னா இவ்வளோ தான் இருக்கும், ரொம்ப சின்னதாக இருக்குது. அது நல்லா இருந்துச்சு. ஓகே, இது நம்ம உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஈஸியாக சேஞ்ச் பண்ணிக்கலாம், ஈஸியாக ஆக்சசபிளாக இருக்குது. ஸோ கேடிஎம்ல எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த யூசர் ஃப்ரெண்ட்லியான ஆக்சஸ் தான் எல்லா இடத்துலையுமே, எல்லா விஷயத்துக்குமே. அண்ட் இன்ஃபோ இன்ஃபோவில் போனோம்னா trip one, trip two, coolant temperature, இந்த டேட்டாஸ் எல்லாமே இதில் வந்துருது. ஸோ இந்த இடத்துல இந்த சைஸில் தான் கிளஸ்டர் கொடுக்க முடியும்னு சொல்லி கொடுத்து அதுலேயும் எதையுமே அவாய்ட் பண்ணாமல் எல்லாத்தையும் லோட் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. அந்த டீட்டெயில்னஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு என்ன தோணுது?
மகளே, நம்ம கூட K T M Enduro three ninety R இருக்குது. ஹைவே ட்ராக்ல இருக்கும். சுற்றி பார்த்தோன்னா ஒரு சில ஆஃப் ரோட் ட்ராக்ஸும் இருக்கும். அதுலேயும் இந்த பைக்கை ரைட் பண்ணி பார்க்கலாம். ஸ்டார்ட் பண்ணுறேன். Typical K T M. Okay, clutch is soft, adjustable. Gear shifting is also soft. Okay, power delivery எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Linear, very linear. Okay, weight கம்மியாக இருக்கனால ஈஸியாக பேலன்ஸ் பண்ண முடியுது ஒன் ஹேண்டில். ஏன் ஒன் ஹேண்டில் ரைட் பண்ணுறேன் அப்படின்னா அந்த கிளச் ஆக்சஸில் எவ்வளோ ஸ்பீடு இந்த பைக் வந்து போகுது அப்படின்னு பார்க்குறதுக்கு தான். Okay, twelve kilometre per hour. Power delivery check, two thousand R P M, three thousand, four thousand, four thousand foot பெக்ஸில் vibration தெரிய ஆரம்பிக்குது. ஆனால் அப்படியே ஃபைவ் தௌசண்டில் சீட் கிட்ட எக்ஸ்பேண்ட் ஆகுது. ஓகே, ஃபைவ் தௌசண்டில் சீட்டில் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. Four to four five four thousand five hundred R P M ஓட்டும் போது உங்களுக்கு வைப்ரேஷன்ஸ் இருக்காதுன்னு சொல்லலாம். வைப்ரேஷன் ஃப்ரீயாக க்ரூஸ் பண்ணலாம்.
Okay, gear on gear, push. Fifty eight, ten thousand R P M maximum. Fourth கியர்ல maximum வந்து ஒன் தேர்ட்டி த்ரீ போயிருக்கு. நல்ல ஸ்பீட் தான். Because இது த்ரீ நைன்ட்டி மோட்டார், சாதாரணமாலாம் பர்ஃபார்ம் பண்ணாது இல்லையா? அதெல்லாம் பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணும். கியர் ஆன் கியர் பார்த்துட்டோம். எல்லாத்துலேயும் mid range and top end power வந்து நல்லா இருக்குது. இனிஷியலில் வந்து கிராஜுவலான டெலிவரி தான். பட் போக போக தான் அது கெட் அது வந்து பீக் ஆகுதுன்னு சொல்லலாம். Zero to sixty, three two one go. Sixty, குயிக்காக ஃபாஸ்ட்டாக எல்லாமே சொல்லலாம். ஜீரோ டு ஹண்ட்ரட் மாத்திரம். Because இது த்ரீ நைன்டி மோட்டாரில் பார்த்து தான் ஆகணும். பார்த்துருவோம். லைட் வெயிட்டாக இருக்குது, ரொம்ப அஜைலாகவும் இருக்குது, நிம்பிளாகவும் இருக்குது ஓட்டுறதுக்கு. Zero to hundred, three two one go. Hundred. So hundred எவ்வளோ டைமில் கிளாக் ஆயிருக்கு அப்படின்றத நம்பர்ஸ் நீங்களே பார்த்துருங்க. எனக்கு தெரிஞ்சு zero to sixty and hundred ஓரளவுக்கு ஃபாஸ்ட்டாக தான் கிளாக் ஆயிருக்கு. இது டியூவல் ஸ்போர்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. டுவல் ஸ்போர்ட் அப்படின்னா you can cruise in these roads. இந்த மாதிரி ரோட்ஸ்லையும் ஓட்டலாம், இல்லை இந்த மாதிரி ரோட்டில் ஓட்டினாலும் ஓட்டலாம். So off roader cum street bike. ஸ்ட்ரீட்டுக்குள்ளே ஓட்டுறது நல்லாயிருக்கும். சிட்டிக்குள்ளே யூஸ் பண்ணலாம். நீங்கள் மைலேஜ் உங்களுக்கு பெரிய கன்சர்ன் இல்லை அப்படின்னா இதுக்கு மோட்ஸே இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். ரைடு, ரைடில் போனோன்னா உங்களுக்கு ஸ்ட்ரீட் மோடில் இருக்குது இப்போ. அதுவே ஆஃப் ரோட் மோடும் நீங்கள் மாற்றிக்கலாம். இது ஆஃப் ரோட், ட்ராக்ஷன் ஆஃப் ஆயிரும், ஏபிஎஸ் ஆஃப் ரோடு போயிடும், அதாவது சுவிச்சபிள் ஏபிஎஸ். அதே மாதிரி குவிக் ஷிஃப்டர்ஸ் ப்ளஸ் ஆனில் இருக்கும். நைஸ். ஏன்னா ஸ்ட்ரீட்லேயே வச்சுக்கிறேன். ஸ்ட்ரீட்டுக்கு வந்து தனியாக நீங்கள் கான்ஃபிகரேஷனும் பண்ணலாம். ட்ராக்ஷன் கண்ட்ரோல் ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம், and quick shifters on off பண்ணிக்கலாம், அண்ட் டிஸ்பிளே மோட்ஸ் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். இதில் குவிக் ஷிஃப்டர்ஸ் இருக்குது. அபோவ் ஃபோர் தௌசண்ட் ஆர்பிஎம்ல it will get work. பார்க்கலாம். Without deaccelerating I'm shifting the gear. Down ஷிஃப்ட்டும் சரி, அப் ஷிஃப்ட்டும் சரி, எஃபர்ட்லெஸ்ஸாக யூஸ் பண்ண முடியுது. எப்பயுமே நான் ஜாப்பனீஸ் பைக்ஸில் குவிக் ஷிஃப்டர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன், இத்தாலியன் பைக்ஸில் குவிக் ஷிஃப்டர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் இந்த ஆஸ்திரியன் பைக்ஸில் இருக்க குவிக் ஷிஃப்டர்ஸ் மாதிரி நான் ஃபீல் பண்ணதே கிடையாது. நல்லா இருக்கு. சிக்ஸ்டி டு ஜீரோ ரியர் பிரேக்ஸில் பார்ப்போம். Because இது ஒரு enduro motorcycle, enduro based motorcycle. Sixty to zero in rear brakes. Tyre லைட்டாக லாக் ஆகுது because tyres are off road based tyres. So அதனால் ஓகே, ஸ்டாப்பிங் is good.
Sixty to zero in front brakes, super stopping. Four thousand R P M மேலே தாங்க நீங்கள் பவரை ஃபீல் பண்ண முடியும். பிலோ ஃபோரில் it's behaving like a child. அதுக்கப்புறம் ஃபைவ் டு எயிட்லாம் வந்து மிருகம் மாதிரி தான் இருக்குன்னு சொல்லணும். லைட் வெயிட்டாக வர இருக்கனால அஜைலாக இருக்குது. அந்த அக்ரஸிவ்னஸை ஃபீல் பண்ண முடியுது because of light weightness. இவன் லைட் வெயிட்டாக இருக்கனால ஈஸியாக டேர்ன் பண்ண முடியுது. ஹேண்டில் பார் கொஞ்சம் அதிகம்தான் நீளம், பட் எனிவேஸ் ஓகே. இந்த சைட் மிரர்ஸ் வைப்ரேட் ஆகுது, பட் விசிபிலிட்டி நல்லா இருக்கு. சின்ன கிளஸ்டர் பார்க்க நல்லா இருக்கு. ஆனால் அதே மாதிரி இந்த பைக்கில் suspension travel and suspension hardwares எல்லாமே டபிள்யூபி அப்பெக்ஸ்லேருந்து போட்டிருக்காங்க. ஆஃப் ரோடுக்கு எப்படின்னு பார்ப்போம். அந்த டுவல் ஸ்போர்ட்டுன்றதை அவங்க கண்டிப்பாக ப்ரூவ் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க இந்த என்டியூரோ பைக்ஸில் வந்து மாஸ்டர்ஸ் தான். ஸோ அதனால் இதை வந்து ஸ்ட்ரீட் லீகல் பண்ணியிருக்காங்க. இது என்டியூரோ பேஸ் தான், not an hundred percent enduro bike. It's a dual sport. Already நம்ம கேஎல்எக்ஸ் பார்த்தோம். ஸோ அந்த கேஎல்எக்ஸ் பேஸ்டு தான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் நான் உங்களுக்கு வீடியோவில். ஃபைன், ஒரே மாதிரி தான் இருக்குது. Not a big difference in both the roads. நீங்கள் பார்க்கலாம், சிக்ஸ் தௌசண்ட் ஆர்பிஎம் மிருகந்தான் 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 ஒத்துக்கிறேன். நல்லா இருக்கு. இந்த கிளிக்ஸ் மூலயமா நீங்கள் சஸ்பென்ஷனோட நேச்சரை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். And A B S is also there. So இதில் சுவிச்சபிள் ஏபிஎஸும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ நம்ம லோ டார்க் பார்க்கணும். Three ninety engine low torque எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நான் வந்து செகண்ட் கியரில் நல்லா ஸ்லோ டவுன் பண்ணிடுறேன். நல்லாவே ஸ்லோ ஸ்லோ டவுன் பண்ணிட்டேன். தேர்ட்டி. வாவ் வாவ் வாவ், டுவெண்ட்டிக்கு போயிடுறேங்க. பாருங்க, செயின் ஷட்டராலே தெரிலங்க. Amazing low torque. நம்ம நிப்பாட்டிட்டு கூட எடுத்து பார்ப்போம். எடுக்கிறேன். Only by the clutch. Accelerator நான் சப்போர்ட் பண்ணேன் அப்படின்னா ஓகே, அது வந்து ஆர்டிஃபிஷியலாக இருக்கும். நேச்சுரலாக போனால் தான் லோன் டார்க் நல்லா இருக்கா இல்லையான்னு தெரியும். கிளச் ஃபைனல் பாயிண்ட் விட்டுட்டேன், ஆக்சிலேட்டர் கொடுக்குறேன். அந்த ஒரு பாயிண்ட் ஜெர்க்கு தான் பை ஸ்டாண்ட் ஸ்டில். பட் போ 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 பிரச்சனை கிடையாது. லோன் டார்க் அமேசிங்காக இருக்குன்னு தான் சொல்லணும். ஃபோர்த் கியரில் below forty. No, not a deal. Street பைக்குன்னு சொல்லியிருந்தோம். ஸ்ட்ரீட்டுக்கு என்ன தேவை, சிட்டி டிராஃபிக்கில் ஓட்டுறதுக்கு என்ன தேவையோ அதை கரெக்டாக டியூன் பண்ணியிருக்காங்க. இந்த லோன் டார்க்கில் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபைடு. ஸோ சிட்டிக்குள்ளே நான் ஒரு அறுபதில் போயிட்டு இருக்கேன், திடீர்னு ஸ்லோ டவுன் பண்ணி ஒரு ஃபார்ட்டிக்கு வரேன் அப்படின்னா அந்த இடத்துல நான் ஒரு கியர் டவுன் பண்ண வேண்டியது இல்லை. அப்படியே டீஆக்சிலேட் பண்ணிட்டு பிரேக் பண்ணிட்டு அகைன் பிரேக்கை ரிலீஸ் பண்ணி ஆக்சிலேட்டர் கொடுத்தா எனக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பைக் போகுமானா இந்த பைக் போகும். அதுக்கேற்ற லோ இன் டார்க் இருக்குது. ஓகே, அதே மாதிரி பவர் லேகுமே நீங்கள் எங்கேயுமே ஃபீல் பண்ண முடியாது. சிக்ஸ் தௌசண்ட்க்கு மேலே பவர் அக்ரஸிவ் ஆகுது. Because அந்த ஃபார்ட்டி சிக்ஸ் பிஎஸ் அங்கே வந்து ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிக்குதுன்னு சொல்லலாம். ஸோ லைட் வெயிட்டாக இருக்குது, நிம்பிளாக இருக்குது, அஜைலாக இருக்குது. நீங்கள் ஈஸியாக ஓட்டலாம். ஆஃப் ரோட் பண்ணுனாலும் you can do maximum off road, because இது ஆஃப் ரோடுக்காக உருவாக்கப்பட்ட பைக்குன்னு சொல்லலாம், ஸ்ட்ரீட்டுக்காக உருவாக்கப்பட்ட பைக்குன்னு சொல்லலாம். ஐம்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் தான். இப்போ நீங்கள் போயிட்டு இருக்க ரோட்டில் ரோடே இல்லைங்க அப்படின்னா you can தாராளமாக போகலாம் இந்த பைக் எடுத்துகிட்டு. அதை வந்து ஈஸியாக டேக்கிள் அவுட் பண்ணிடும். அப்படிப்பட்ட பைக் தான் இது. ஸோ அதனால் கேடிஎம் இந்த பைக்கை முழுக்க முழுக்க ஆஃப் ரோட் பர்ஃபார்மன்ஸ்க்காண்டி கிரியேட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் off road lovers, off road அதிகமாக பண்ணுவீங்க, ஸ்ட்ரீட்லேயும் யூஸ் பண்ணுவேன், அப்பப்போ க்ரூசிங் எடுத்துகிட்டு போவேன் அப்படின்னா you can. அதே மாதிரி இந்த பெரிய இன்ஜினை சின்ன பைக்கில் லோட் பண்ண மாதிரி இருக்குது. அதனால் நீங்கள் லாங் க்ரூசிங் பண்ணுறதுக்கும் பெட்டராக இருக்கும். வைப்ரேஷன் ஃபோர் தௌசண்ட் ஆர்பிஎம்ல இருக்குது. Because இது சிங்கிள் சிலிண்டர் அவுட்புட்டில் இவ்வளோ பவர் டெரைவ் பண்ணியிருக்கனால அதில் வைப்ரேஷன் பார்ட் இருக்க தான் செய்யுது. இவ்வளோ சின்ன டிஸ்பிளேல அவ்வளோ டீட்டெயில்னஸ் கொடுத்தது, ட்ராக்ஷன் கண்ட்ரோல், குவிக் ஷிஃப்டர்ஸ், இதெல்லாமே வந்து added safety features for to enhance the ride. ரைடை வந்து இன்னும் சிறப்பாக்கி கொடுக்கறதுக்காண்டி கொடுத்துருக்காங்க. நான் இந்த என்டியூரோ த்ரீ நைன்ட்டி பற்றி சிம்பிளாக சொல்லுவேன் அப்படின்னா it's a pocket rocket by the performance, by the handling, by the features. ஆனால் அந்த ஃபீச்சர்ஸ் எந்த அளவுக்கு ரைடுக்கு ஹெல்ப் பண்ணுது, இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நான் அதை சொல்கிறேன். ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருக்கேன் ரைட்லேயே. உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள்.
மக்கள், என்டியூரோ த்ரீ நைன்டி ஆர் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். ஆஃப் ரோட்ல யூஸ் பண்றதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் கொடுத்துருக்காங்க, எப்படிலாம் இருக்கும்னு சொல்லிட்டேன். பட் ஸ்ட்ரீட்ல யூஸ் பண்றதை பத்தி பேசவே இல்லையே. அதுக்கு ஸ்ட்ரீட் மோட் கொடுத்துருக்காங்க, சேஃப்டிக்கான ட்ராக்ஷன் கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க, குவிக் ஷிஃப்டர்ஸ் கொடுத்துருக்காங்க, ரைட் பை த்ராட்டில் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஃபீச்சரிஸ்டிக்காக இருக்கு. ஆனால் அதே மாதிரி லோ அண்ட் டார்க் எக்ஸலண்ட்டாக இருக்கு. டென் அவுட் ஆஃப் டென் கொடுப்பேன். அந்த அளவுக்கு சூப்பராக லோ அண்ட் டார்க்கை கேலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரைட் ரிவ்யூல நீங்கள் பார்த்துருப்பீங்க லோ அண்ட் டார்க் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. ஸோ அதனால லோ அண்ட் டார்க் நல்லா இருக்கனால சிட்டிக்குள்ளே யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். ஆனால் அதே மாதிரி ஒன் செவன்ட்டி செவன் கிலோகிராம்னும் போது சிட்டிக்குள்ளே பேலன்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஹைட்டை மட்டும் நீங்கள் பார்த்து பேலன்ஸ் பண்ணணும். அண்ட் ஃபைனலான விஷயம் மைலேஜ். சிட்டிக்குள்ளே நீங்கள் டிரைவ் பண்ணும்போது டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் நீங்கள் எடுக்கலாம் த்ரீ நைன்ட்டி இன்ஜினை வச்சு. அதுக்கு மேலேயும் எடுக்கலாம். பட் அது வந்து ஷூராக சொல்ல முடியாது. அரௌண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். Mileage is not a deal அப்படின்னா நீங்கள் சிட்டிக்குள்ளே தாராளமாக யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்னால இந்த பைக்கை வந்து சிட்டிக்குள்ளே யூஸ் பண்ண முடியும். அதுக்கேற்ற மாதிரி இந்த ஸ்ட்ரீட் மோடு, ஸ்ட்ரீட் மோட் இந்த மாதிரி low and torque, weight and features, இதனால சிட்டிக்குள்ள யூஸ் பண்ணலாம். ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ப்ரோஸ் டிசைன், டுவல் ஸ்போர்ட்டுக்கான டிசைன் கிடைக்குது. அந்த அட்வென்ச்சர் கம் இந்த என்டியூரோ அந்த ரெண்டு டிசைனும் கம்பைன் பண்ணி ஒரு டுவல் ஸ்போர்ட்டை கொண்டு வந்திருக்காங்க. டுவல் ஸ்போர்ட் எப்படி இருக்கணுமோ அது வந்து எல்லாமே இருக்கு இந்த பைக்ல. டுவல் ஸ்போர்ட்னா ஆஃப் ரோட் மட்டும் கிடையாது, ஸ்ட்ரீட் மட்டும் கிடையாது, ரெண்டையும் ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக கலக்கணும். ரெண்டையும் கலந்து தான் கொண்டு வரணும். அது ரெண்டையும் கலந்து தான் இந்த பைக்கை கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாவது power, mid range to top end power நல்லா இருக்கு. ஃபோர்த் கியர்லேயே ஒன் தேர்ட்டி ப்ளஸ் போயிருந்துச்சுன்னு சொன்னேன். ஸோ அதனால நீங்கள் ஸ்பீடாக க்ரூஸ் பண்ணாலும் பண்ணலாம். ஹார்ட்வேர்ஸ் எல்லாமே நீங்களா அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆன் டேட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த பைக்கோட கேட்டகரியை மீட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. And low end torque and ground clearance and electronics features, இது எல்லாமே இந்த பைக்கில் ப்ரோஸ் தான். இது கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி எந்த ஃபீச்சருமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ரைட் பை த்ராட்டில் கொடுத்துருக்காங்க. எஃபோர்ட்லெஸ்ஸான ரைட் இருக்கணும்னு சொல்லி assist slipper clutch, quick shifters, traction control, அண்ட் சுவிச்சபிள் ஏபிஎஸ் இது எல்லாமே இந்த பைக்கை யூஸ் பண்ணுற ரைடருக்கு தேவை, இந்த பைக்கோட கேட்டகரிக்கும் தேவை. அது மாதிரி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ப்ரோஸ். கானுக்கு வருவோம். டேங்க் கெப்பாசிட்டி ஒரு டென் லிட்டர்ஸ்க்கு மேலே கொடுத்துருக்கலாம், அட்லீஸ்ட் ஒரு டென் கொடுத்துருக்கலாம். நைன் லிட்டர்ஸ் தான் இருக்குது. அண்ட் இந்த பைக்கோட ஹைட் மேனேஜ்மெண்ட், ஹைட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு சூட்டபுளாக இருக்குன்னு பாருங்க. ஒரு சில பேர் ஹைட்டாக இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த பைக் சூப்பராக சூட்டபுளாக இருக்கும். ஷார்ட்டாக இருக்கவங்களுக்கு சூட்டபுளாக இருக்காது. டுவல் ஸ்போர்ட்டில் நம்ம எதிர்பார்க்க முடியாது. இது வந்து சிட்டி பைக் கிடையாது, இது ஃபேமிலி பைக் கிடையாது. அதனால நான் ஜஸ்ட் கானா இதை வந்து உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன், not a proper Khan இது. அண்ட் வைப்ரேஷன் இந்த பைக்கில் four thousand to five thousand ஆர்பிஎம்குள்ளே vibration சீட்லையும் food பெக்ஸ்லையும் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. Because single cylinder அவுட்புட்டில் இவ்வளோ பவர் டெரைவ் பண்ணியிருக்காங்க, அதனால தான். இதெல்லாமே நாங்கள் பார்த்தது உங்கள்கிட்ட சொல்கிறோம். நீங்கள் இந்த பைக் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன தோணுச்சுன்னு கமெண்ட்ஸில் கொடுங்க. நீங்கள் யாரும் இந்த பைக்கை வாங்கலாம்னு ஐடியாவில் இருக்கீங்க அப்படின்னா அதையும் கமெண்ட்ஸ் சொல்லுங்க. ஏன் வாங்கலாம்னு இருக்கீங்கன்றதையும் சொல்லுங்க. அப்போ அது வந்து அடுத்து வாங்குறவங்களுக்கோ இல்லை எங்களுக்கோ ஒரு ஐடியா வரும். ஸோ இதனால தான் நீங்கள் வாங்க போறீங்க அப்படின்னு. ஃபைனலி இந்த பைக்கோட பிரைஸ் பார்ப்போம். மூணு லட்சத்தி முப்பத்தொம்போதாயிரம் எக்ஸோரூம் பிரைஸ். ஆன் ரோடு வந்து நாலு லட்சத்துக்கு மேலே வந்துடும். அப்படி பார்க்கும்போது த்ரீ நைன்டி சிசி இன்ஜின், அதுக்கேற்ற எலக்ட்ரானிக்ஸ் எல்லாமே கொடுத்தனால அந்த பிரைசிங் பண்ணியிருக்காங்க. கேஎல்எக்ஸ் டூ தேர்ட்டி மொதல் almost three lakhs plus ex showroom இருந்துச்சு. இப்போ வந்து அதை ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் எக்ஸோரூம் பிரைஸ் கொண்டு போயிட்டாங்க. டூ ஹண்ட்ரட் சிசிக்கு என்ன பிரைசிங் பண்ணுமோ அதுக்கு தகுந்த பிரைசிங்கை கவாசகி இப்போ பண்ணியிருக்காங்க. அதை ஃபர்ஸ்ட் லான்ச் ஆகும்போதே பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு இந்த பைக் போய் ரீச் ஆயிருக்கும். ஸோ இப்போ கம்மி பண்ணியிருக்காங்க. மேபி நெக்ஸ்ட் அந்த பைக்கை வாங்குறதுக்கு மக்கள் ப்ரிஃபர் பண்ணுவாங்கன்னு சொல்லி நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரத்துக்கு கிடைக்க போதில்ல உங்களுக்கு. அதுவே கொஞ்சம் ஹையர் சிசி ஹையர் எலக்ட்ரானிக்ஸ் வேணும்னா நீங்கள் இந்த டுவல் ஸ்போர்ட்டை ப்ரிஃபர் பண்ணலாம். இப்போதைக்கு மார்க்கெட்டில் டுவல் ஸ்போர்ட் அப்படின்னா இந்த என்டியூரோ த்ரீ நைன்டி ஆறும் கேஎல்எக்ஸ் டூ தேர்ட்டின் தான் இருக்குது. இந்த ரெண்டு பைக்கில் உங்களுக்கு எந்த பைக் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்க. எப்பயுமே பைக் ரைட் பண்ணும்போது ஹெல்மெட் வியர் பண்ணிக்கோங்க. ஆஃப் ரோட் பண்ணுறீங்களோ லாங் டிரைவ் போறீங்களோ கியர்ஸ் என்ஷூர் பண்ணிக்கோங்க. And ride safely.